அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் எழுதிய கண்ணீர் பொம்மைகள் என்கிற சிறுகதையை இப்பொழுது உங்கள் முன் வாசிக்க இருக்கிறேன். சிறுகதைக்குள் செல்லலாம். கண்ணீர் பொம்மைகள். வாசல் பெருக்கும் சத்தம் கேட்டு லட்சுமி அம்மாளுக்கு விழிப்பு வந்தது. பதறி அடித்து கொண்டு எழுந்தாள். எப்பொழுதும் தனக்கு முன்னாலேயே எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு தரையில் உட்கார்வதற்கு முன் தன்னை எழுப்பிவிடும் மகள் சாந்தி இன்னும் போர்வையை போர்த்தி தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து மேலும் பதட்டம் கூடியது. ஏற்கனவே எழுந்து திண்ணையின் ஒரு மூலையில் முக்காடு போட்டுக்கொண்டு இருமி இருமி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கும் தன் கணவர் மேல் கோபம் திரும்பியது. ஏங்க கல்லு பிள்ளையார் கணக்க உட்காந்துருக்கீங்களே, செத்த பிள்ளையை எழுப்பி விட்டுருக்கூடாது, அஞ்சு மணி சங்கடிச்சு ரொம்ப நேரம் ஆயிருக்கும் போல இருக்கே என்று முணங்கி கொண்டவளாய், ஏமா சாந்தி சாந்தி தாய் எந்திரிமா என்று கூறிக்கொண்டே அருகில் தூங்கும் மகளை தட்டி எழுப்பினாள். சாந்திக்கு வழக்கமாக எழுந்திருக்கும் நேரத்திற்கே விழிப்பு வந்துவிட்டது. இருந்தாலும் வேலை செஞ்சு செஞ்சு என்னத்தை கண்டோம் என்ற சலிப்புடன் வேண்டுமென்றே படுத்து கொண்டிருந்தாள். அம்மா தட்டி எழுப்பியும் புரண்டு படுத்தாலே ஒழிய எழுந்திருக்கவே இல்லை. என்னாச்சு இவளுக்கு? டான்னு மணி அடித்தது மாதிரி எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டு கொஞ்சம் நூலை தாரா சுற்றிக்கிட்டு தறியில் உட்காந்தாள்னா நான் எந்திரிச்சு பாத்திரம் பண்ண விளக்கி ஒலை வச்சு கஞ்சி காய்ச்சிட்டு சாப்பிட கூப்பிடும் போதெல்லாம் காய்ச்சிலையாச்சும் நெஞ்சிருப்பா. சின்ன வயசுலேருந்து அப்படி ஒரு சுறுசுறுப்பு, கண்ணில் பார்க்குறத கையில் செய்கிற பக்குவம். இன்னைக்கு என்னடானா இப்படி தூங்குறாளே. எப்படி எழுப்பியும் எழுந்திருக்காததால், ஏங்க பாருங்க உங்கள் மகளை எப்படி எழுப்பி எந்திரிக்க மாட்டேங்கிறா, நீங்கள் தான் எழுப்புங்க என்று கணவனை துணை கலைத்தாள். வாயில் இருந்த கோலையை பக்கத்தில் வைத்திருந்த சிரட்டையில் துப்பிய ராமையா, எம்மா தாயே எந்திரிம்மா, என்னம்மா செய்தே, உடம்பு உடம்பு சரியில்லையா என்று பக்கத்தில் வந்து மகளின் தலையை தொட்டு தடவி பார்த்தார். அப்பாவே வந்து எழுப்பியும் இனியும் எழுந்திருக்காதது சரியல்ல என மனதில் நினைத்து கொண்டவளாய் கண்களை கசக்கி கொண்டே எழுந்தாள். என்னம்மா செய்து என்று வாஞ்சையுடன் கேட்கும் அப்பாவுக்கு எந்த பதிலும் கூறாமல் எழுந்து வீட்டிற்குள் போகும் மகளை பார்த்த இருவரும் ஒருவருக்கொருவர் அர்த்தத்துடன் பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டனர். வந்த இருமலை செருமலுடன் அடக்கி கொண்டார் ராமையா. ம் இந்நேரம் இவளை ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துருந்தோம்னா ரெண்டு மூணு பிள்ளைகளுக்கு தாயா இருப்பா. நம்ம மூணு ஆம்பளை பிள்ளைகளை பெற்றும் இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வழியை காமிக்க மாட்டேங்கிறானே அந்த ஆண்டவன். இந்த பாலா போன ஆஸ்மா மட்டும் இல்லைன்னா நம்மளும் தறியில் உட்காந்து நாலு காசு சம்பாதிக்கலாம், அதுக்கும் கெதியத்து போச்சே என்று தன் மகன்களை நினைத்து நொந்து கொண்டார். ஆமாம், பிள்ளைகளாம் பிள்ளைக, இந்த பிள்ளைகளை பெற்றதுக்கு ரெண்டு கல்லை பெற்று போட்டிருந்தா கூட இந்நேரம் நம்ம நிலைமையை பார்த்து கரைஞ்சிருக்கும்.
என்று எரிச்சலுடன் கூறிவிட்டு ராட்டைக்கு முன் போய் உட்கார்ந்தாள். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக அன்று நெய்வதற்கு தேவையான நூலை தாராக சுற்றி வைப்பது வழக்கம். எப்பொழுதும் துருதுருவென இருக்கும் சாந்தியின் முகம் இன்று ஏனோ வாடிப்போயிருந்தது. காலை இளஞ்சூரியன் ஓட்டின் வழியே தன் ஒளிக்கற்றைகளை பாய்ச்சியது. அது சரியாக நெய்து கொண்டிருக்கும் சாந்தியின் காதிலும் மூக்கிலும் பட்டு பொட்டு தங்கமில்லாத குறையை போக்கி வைரம் போட்டு அழகு பார்த்தது. அக்கம்பக்கம் வீடுகளில் தறிகளில் நெய்யும் சத்தம் பலமாக கேட்க துவங்கியது. திண்ணையில் உட்கார்ந்திருந்த ராமையா வீட்டிற்குள் வந்து தன் மனைவியின் முன் அமர்ந்தார். ஆமா, பெரியம்மாவன் இந்த வாரம் தானே வாரதா சொல்லியிருந்தான் என்று கேட்டார். ஆமாம் ஆமாம், ஏதோ வேலையா மருத வாரானா, அப்படியே நாம கேட்ட பணத்தையும் கொடுத்துட்டு போறேன்னு சொன்னான் என்று தாரை சுற்றுவதில் கவனமாக இருந்து கொண்டே கணவனுக்கும் பதில் கூறினார். ம், அவனுக்கும் புள்ள குட்டின்னு ஆயிருச்சு. அவன் மூத்த மக சமைஞ்சு கூட மூணு வருஷம் ஆச்சுல்ல. பெரிய ஒருத்தன் தான் நமக்கு ஆதரவா இருக்கான். மற்றது ரெண்டும் நாம சொல்றதை எதையும் காதுல வாங்குறதே இல்லை. என்னடா நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி தானே, அதை ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுத்து சீக்கிரம் கரை ஏத்தணுமேன்னு ஒருத்தனுக்காச்சும் கவலை இருக்கா? நாம தான் கடன் துடிக்கிறோம். பெரியவனாச்சும் நாம கேட்ட உடனே என் பங்குக்கு என்னத்தையாச்சும் உருட்டி புரட்டி ஒரு பத்தாயிரம் ரூபா தாரேன், தங்கச்சிக்கு நமக்கு ஏற்ற இடமா நல்ல இடமா நானும் பார்க்குறேன்னு சொன்னான். அவன் நிலைமைக்கு இந்த உதவியே பெருசுதான். நடுவுல என்னடான்னா என் பொண்ணு இன்னைக்கோ நாளைக்கோ உட்காந்துடுவா, அதுக்கு நாலு காசு நான் சேர்த்து வைக்கணுமோன்ட்டு யாருக்கு வந்த விருந்தோன்னு பதில் சொல்கிறான். லட்சுமி அம்மாள் ராட்டை சுற்றுவதை நிறுத்தி, சரிங்க சின்னவன் என்னதான் சொல்கிறான் என்று கவலையோடு கேட்டாள். ஆமாம், கழுத விட்டையில் முன் விட்டை என்ன பின் விட்டை என்ன, எல்லா கழுதையும் ஒன்று தான். என்கிட்ட ஒரு பைசா இல்லை, எனக்கு வீட்டில் பாகமே வேணாம், வீட்டை விற்று கல்யாணத்தை நடத்துங்கிறான். ஏன்டா வீட்டை விற்றுட்டா பெற்றவங்க நாங்கள் எங்கடா போகிறதுன்னு கேட்டால் அதுக்கு பதில் பேச மாட்டேங்கிறான். கணவன் சொல்வதை கேட்க கேட்க லட்சுமி அம்மாளுக்கு கண்ணீர் மாலை மாலையாக வந்து கொண்டே இருந்தது. ராட்டை சுற்றுவதை நிறுத்திவிட்டு தன் சேலை முந்தானையால் கண்களை துடைத்துவிட்டு மூக்கை உறிஞ்சி சரி செய்து கொண்டாள். தறியில் உட்கார்ந்திருந்த சாந்திக்கு தாய் தந்தை இருவரும் பேசுவதை கேட்க கேட்க அழுகை கொப்பளித்தது. கூட பிறந்த மூணு அண்ணங்க நமக்கு இருந்தும் காலாகாலத்தில் எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. என்னை விட சின்ன பொண்ணு கோமதி, அவன் என்னடான்னா கையில் ஒரு குழந்தை இருக்குது, இப்போ வேற முழுகாமல் இருக்கா. அவள் பார்க்கும்போதெல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி என்ன உங்கள் வீட்டில் கல்யாண பேச்சு எதுவும் எடுக்கிறாங்களான்னு கேட்கும்போது மனசு என்னமோ மாதிரி தான் இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஒரு பொம்பளை புள்ள பெற்ற அப்பா அம்மாகிட்டே வாயை திறந்து கேட்க முடியுமா? அது அவங்களுக்கே தெரியணும். கோமதி கூட சொன்னான், நீ எந்த வேலையும் செய்யாத, நீ வேலை செய்கிறதுனால தானே அவங்க மெத்தனமாக இருக்காங்கன்னா.
அதான் இன்னைக்கு விடிஞ்சு எந்திரிக்காமல் இருந்தேன். ஆனால் நம்ம அப்பா அம்மாவை நினைக்கும் போது தான் மனசு கேட்க மாட்டேங்குது. நாம் வேலை செய்யலைன்னா சோத்துக்கு எங்கே போகிறது? ம் எனக்கு என்ன ஆண்டவன் எழுதி வச்சிருக்கானோ அது நடக்கட்டும் என்று மனதை தேற்றி கொண்டாலும் அவள் மீதே அவளுக்கு பரிவு ஏற்பட்டு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. விட்டத்தையே வெறித்து பார்த்து ஏதோ யோசனையில் இருந்த ராமையா ஒரு முடிவுக்கு வந்தவராக, அதாண்டி இப்படி செய்யலாம், பெரியவன் கொடுக்குற பணத்தை வச்சு கல்யாண பேச்ச ஆரம்பிக்கலாம், நல்ல வரன் திகஞ்ச பிறகு இந்த வீட்டை விற்று போடலாம், நமக்கு என்ன கடைசி காலத்தில் ஒன்றதுக்கு ஒரு இடம் இருந்தால் போதும் என்று தெளிவுடன் கூறினார். இதை கேட்ட சாந்திக்கு ஒரு பக்கம் வெட்கமாகவும் ஒரு பக்கம் வேதனையாகவும் இருந்தது. நமக்கு பிறகு நம்ம அப்பா அம்மாவோட கெதி கல்யாணத்துக்கு பிறகு நம்ம கூடயே வச்சுக்கிட வேண்டியதுதான். ஆண்டவா, அதுக்கு நமக்கு அமைகிற புருஷன் நல்ல குணமுடையவராக அமையணும் என்று மனதிற்குள்ளேயே வேண்டிக் கொண்டாள். உள்ளத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சியின் உந்துதலினால் நெய்யும் வேகம் அவளை அறியாமலேயே அதிகரித்தது. தாயும் தந்தையும் அதை கவனித்தனர். ஏமா தாயே, மணி ஒம்போதுக்கு மேலே ஆயிடுச்சுமா, எந்திரிமா, ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு தரையில் உட்காருமா என்று மகளை பார்த்து கூறிக்கொண்டே வாசலுக்கு போனார் ராமையா. வாசலில் ஏதோ நிழல் ஆடுவதை கவனித்து சற்று தயங்கி கையை கண்ணுக்கு ஆதரவாக அருகில் வைத்து கூர்ந்து கவனித்தார். என்னப்பா பார்க்குறீங்க? நான் தான்ப்பா உங்க பெரிய மவன் என்றான் மூர்த்தி. அடடே, என்னப்பா மூர்த்தி, வார கடைசியில் வாரதா சொல்லிட்டு போனேன், இப்போ என்னடானா பொசுக்குன்னு வந்து நிற்கிற? ஒன்றுமில்லப்பா, எல்லாம் நல்ல காரியமாக தான்ப்பா என்று கூறிக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்து தன் கையில் இருந்த மஞ்சள் பையை அருகில் வைத்துவிட்டு பலகையில் உட்கார்ந்தான். என்னம்மா சாந்தி, நல்லா இருக்கியா? அம்மா நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க என்று மகிழ்ச்சி பொங்க நலம் விசாரித்தான். எங்களுக்கு என்னப்பா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீ எப்படிப்பா இருக்க, பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா என்று நலம் விசாரித்து கொண்டே சமையற்கட்டிற்குள் சென்று தூக்குவாளியை எடுத்துக்கொண்டு காப்பி வாங்குவதற்காக வெளியில் சென்றாள். ராமையா மகனுடைய கையில் வைத்திருந்த மஞ்சள் பையை பார்த்துவிட்டு, கல்யாணத்துக்கு பணம் சமாளித்து கொடுக்கிறேன்னு சொன்னானே, அந்த பணம் கிடைச்சிருக்கும், அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்திருப்பான் என்று நினைத்து கொண்டு ஆவல் தாங்காமல், என்னப்பா ஏதோ நல்ல காரியம்னு சொன்னியே, என்னப்பா அது என்று கேட்டார். ஒன்றுமில்லப்பா, ஜோசியரை பார்க்கத்தான் வந்தேன் என்றான். இதை கேட்டுக்கொண்டிருந்த சாந்திக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. எனக்கு ஏதோ மாப்பிள்ளை ஜாதகம் அமைஞ்சிருக்கும், அதான் அண்ணன் அவசர அவசரமாக ஓடி வந்திருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டே நெசவு நெய்யாமல் ஏதோ இலையை சரி செய்வது போல் பாவனை செய்து கொண்டு காதை கூர்மையாக தீட்டி பேசுவதை கேட்க தயாரானாள். எனது ஜோசியரை பார்க்கணுமா? மாப்பிள்ளை எந்த ஊர், என்ன செய்கிறாரு, நமக்கு ஏற்ற இடம்தானா என்று ஆர்வத்துடன் கேள்விகளை அடக்கினார். மாப்பிள்ளை மதுரை தான்ப்பா, சொந்தமாக ஐஸ் கம்பெனி வச்சுருக்காங்க, ஒத்த புள்ள தான், அதான் பேசி முடிச்சிடலான்னு வந்தேன். சரிப்பா, உன் மனசுக்கு பிடிச்சதுன்னா அது சரியாக தான் இருக்கும், முடிச்சிடலாம்.
சரி, நான் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், முதல்ல போய் பொருத்தம் பார்த்து போடலாம் என்று மகிழ்ச்சி பொங்க கூறிக்கொண்டே எழுந்தார் ராமையா. எப்பா பொருத்தம்லாம் பார்த்துட்டேன்ப்பா என்று தயங்கி கொண்டே கூறினான். என்னது பொருத்தம் பார்த்துட்டியா? உன்கிட்ட எதுடா தங்கச்சி ஜாதகம் என்றார் ஆச்சரியத்துடன். அப்பா மாப்பிள்ளை தங்கச்சிக்கு இல்லைப்பா. இதை கேட்ட ராமையா நெஞ்சடைத்து பிரமை பிடித்தது மாதிரி உட்கார்ந்திருந்தார். இதையெல்லாம் கேட்டு சிலையாகி போன சாந்தியின் கண்களில் மட்டும் கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. நன்றி, வணக்கம்.